வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வாடகை வரக்கூடிய கட்டிடங்க இதுதானுங்க நாம் பார்க்க வந்த இடம். வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து நாலு கடைங்க, பத்து வீடுன்னு ஒன்று இருக்குதுங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பத்து வீடுங்க ப்ளஸ் அதுவாக வந்து நாலுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க இது. ஈபிங்க, போரு, கவர்மெண்ட் பைப் கனெக்ஷன் அப்படின்ட்டு இருக்குதுங்க. எல்லாமே வந்துங்க சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. எல்லாத்துலேயுமே வாடகைக்கு இருக்கிறாங்க. காலியானாலும் உடனே வந்துங்க வாடகைக்கு போகிற மாதிரிங்கிற ஏரியாவிலேயே இருக்குது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. கீழே பார்த்தீங்கன்னா நாலு வீடுங்க, மேலே அஞ்சு வீடுங்க, அதுக்கு மேலே ஒரு வீடுங்க. மொத்தம் வந்து பத்து வீடுங்க, நாலு கடையோடு இருக்குது. எல்லாம் சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் அப்படிங்கிற மாதிரி வந்துடுங்க. எல்லாமே பக்கா ஃபினிஷிங்கோடு பண்ணிக்கிறாங்க. நல்லா பில்லர் போட்டு கட்டிக்கிறாங்க. பேங்க் லோனு வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் வாங்கிக்கலாங்க. சிபில் ஸ்கோரை பொறுத்து இதெல்லாமே மாறுங்க. எல்லா வீட்லேயுமே வந்துங்க ஆளுங்க வந்து குடியிருக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.